இலங்கையில் நான்கு நாட்களில் எட்டு கொலைகள், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. நீதித்துறையில் கடமையாற்றும் பல அதிகாரிகள் விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளனர், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. நான் கைது செய்யப்பட்டாலும் யாரும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை என்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச. இலங்கைக்கு வழங்கப்படும் யுஎஸ்ஐட் திட்டம் குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை, ஹர்சன சூரியபெரும தெரிவிப்பு. கடந்த பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரையிலான நான்கு நாட்களில் நாட்டில் எட்டு கொலைகள் நடந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். பாதாள உலக கும்பல்களுக்கு இடையே இடம்பெற்று வரும் இந்த கொலை கலாச்சாரம் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சினையாக காணப்படுகின்றது. புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தேசிய பாதுகாப்பு குறித்து தகவல் கிடைத்தும் அரசாங்கம் அது தொடர்பில் நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் கூறியிருந்தார். நீதித்துறையில் கடமையாற்றும் பல அதிகாரிகள் கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை தொடர்பில் விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் இந்த சம்பவத்தை இலகுவாக எடுத்துக்கொள்ளவில்லை. பாதுகாப்பு படைகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் சிலரை நாங்கள் ஏற்கனவே கைது செய்துள்ளோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் தொற்று தடுப்பு பிரிவின் ஏற்பாட்டில் பருத்தித்துறை கரவெட்டி மருதங்கேணி சுகாதார பணிமனைகளின் வழிகாட்டுதலுடன் தொற்று நோய் விழிப்புணர்வு நடைபவனியும் பரிசளிப்பு விழாவும் நாளை செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளது. காலை ஏழு முப்பது மணிக்கு மாலசந்தி பிள்ளையார் கோவிலில் இருந்து நடைபவனி ஆரம்பித்து பின்னர் பருத்தித்துறை வைத்தியசாலையில் பரிசளிப்பு நிகழ்வு நடைபெறவுள்ளது. இதில் பொதுமக்கள் அனைவரையும் கலந்து கொண்டு பயனடையுமாறு வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தலைமன்னார் கடற்பரப்பில் நேற்று அத்துமீறி நுழைந்து சட்டவிரோதமாக மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முப்பத்தி இரண்டு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இலங்கையில் தமிழக மீனவர்களின் படகுகள் ஏலம் விடப்படுவதை தடுத்து படகுகளை மீட்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் காலவரையறையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். மேலும் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்காக கூட்டு பணிக்குழுவை உடனடியாக கூட்ட வேண்டும் என கோரி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச வளர்ச்சிக்கான யுஎஸ்எய்ட் திட்டத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் உதவிகளில் ஏற்படும் தாக்கம் குறித்து இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என்று பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்சன சூரியபெரும இன்று பாராளுமன்றத்தில் கூறியுள்ளார். உதவி வழங்குவதற்கான அதிகாரப்பூர்வ ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இதுபோன்ற இடைநிறுத்தம் ஏற்பட்டால் இலங்கை அரசாங்கத்திற்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் யுஎஸ்எய்ட் சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகத்தின் சுமார் இரண்டாயிரம் பணியாளர்கள் அமெரிக்க அரசாங்கத்தினால் நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் நிர்வாக விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போலீசாரால் வழங்கப்பட்ட உத்தரவுகளை மீறி பயணித்த கார் ஒன்றின் மீது மாலப்பையில் வைத்து போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இதனையடுத்து அந்த காரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது இரண்டு கிலோவிற்கும் அதிகமான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் தம்பதி ஒன்றும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கம்பகா மாவட்டம் தெல்கொட பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய ஆண் மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய பெண் ஆவர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை சீர்குலைக்க சில குழுக்கள் முயற்சிப்பதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன என பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார். விசாரணைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் பலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு நீதிமன்றங்களில் ஆயர்படுத்தப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த செயல்முறையை தடுப்பவர்களுக்கு எதிராக வலுவான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீசார் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் இருந்த சந்தேக நபர்கள் அண்மைய நாட்களில் கொல்லப்பட்ட சம்பவங்கள் சட்டத்தின் ஆட்சிக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் இருந்த கனிமுள்ள சஞ்சீவ் மற்றும் கடந்த இருபத்தி ஓராம் திகதி இரண்டு சந்தேக நபர்கள் காவலில் இருந்தபோது போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறான சம்பவங்களால் சட்ட அமைப்புகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கை சிதைவடையும் என்பதால் அவற்றை தடுப்பதற்கு போலீசார் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் மிகுந்த பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் சமூகத்தில் அதிகரித்து வரும் குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துவதற்கு சட்டத்திற்கு புறம்பான கொலைகள் ஒரு தீர்வாகாது என தெரிவித்துள்ள இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அரசாங்கத்தின் சட்டத்தின் ஆட்சியை பின்பற்றினாலே குற்றங்களை கட்டுப்படுத்தலாம் எனவும் தெரிவித்துள்ளது. உலக தமிழ் பேரவையின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு பதினான்காவது உலக தமிழ் மாநாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் கிளிநொச்சியில் நடாத்துவதற்கான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
அந்த அடிப்படையில் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டும் பதினாலாவது உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய மகாநாட்டையும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் அளவில் கிளிநொச்சியில் நடாத்துவது பற்றி இன்று இன்றைய பேரவைக் கூட்டத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்டது, விரிவாக ஆராயப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய பதிமூன்றாவது மகாநாடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடன் இணைந்து உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கமும் அகில தலைமையகம் இணைந்து மிக சிறப்பாக நடாத்தி இருந்தது இருந்தது பற்றி நீங்கள் அறிந்ததே. அந்த வகையில் இந்த முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழர் பிரதேசங்களில் உள்ள பல்கலைக்கழகங்களோடு இணைந்து பரந்துபட்ட அளவில் இந்த மகாநாட்டை நடாத்துவது பற்றி இன்றைய பேரவை கூட்டத்திலே விரிவாக பிரஸ்தாபிக்கப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
இன்றைய அரசாங்கம் தமது குடும்பத்தை விமர்சிப்பதையே பணியாக செய்து வருவதாகவும் தான் கைது செய்யப்பட்டாலும் யாரும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இன்று பல வன்முறை சம்பவங்களால் மக்கள் மரண பயத்தை உணர்கின்றார்கள். கடந்த காலத்தை விமர்சிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் இதனை ஆராய வேண்டும் எனவும் குறிப்பிட்ட அவர், நாளைய தினம் நான் கைது செய்யப்படலாம், யாரும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.